Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 20. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு இன்றைக்கி என்ன ரேட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ வந்து 170 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க, போயிட்டு நம்ம நெல்கயனி பார்க்கலாம்.